வரலாறு காணாத கனமழை காரணமாக தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள சேதங்களை மதிப்பிடுவதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியபடி மத்திய உள்துறை அமைச்சக இணைச் செயலாளர் தலைமையிலான 9 பேர் கொண்ட மத்திய குழு இரண்டாம் கட்டமாக பாதிக்கப்பட்ட சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று முதல் 2 நாட்கள் ஆய்வு செய்கிறது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை காலத்தின் போது முதல் 3 கட்டங்களில் பெய்த பெருமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள சேதங்களை மதிப்பீடு செய்து தேவையான நிதியை வழங்குவதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியபடி மத்திய குழுவை தமிழகத்திற்கு மத்திய அரசு அனுப்பி வைத்தது. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் இணைச் செயலாளர் திரு TVSN Prasad தலைமையிலான 9 பேர் கொண்ட இந்த குழு கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் வெள்ள சேதங்களை மதிப்பீடு செய்தது. அதன் பிறகு 4வது முறையாக பெய்த மிக கடுமையான மழை காரணமாக தமிழகத்தில் பெரும் சேதம் ஏற்பட்டது. இந்த இயற்கை பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நிவாரண உதவிகள் மற்றும் பொது சொத்துக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சீர் செய்ய தேவையான 25,912 கோடியே 45 லட்சம் ரூபாய் நிதி உதவியை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு ஏற்கனவே கடிதம் எழுதியுள்ளார். இந்நிலையில் தமிழகத்தில் வெள்ள சேதங்களை நேரில் பார்வையிட்டு நிவாரணம் மற்றும் சீரமைப்பு பணிகளுக்கு தேவையான நிதி உதவியை அளிக்க ஏதுவாக மீண்டும் அதே குழுவை மத்திய அரசு தமிழகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சக இணைச் செயலாளர் திரு TVSN Prasad தலைமையில் மத்திய அரசு அதிகாரிகள் இன்று காலை சென்னை வருகின்றனர். முன்னதாக இக்குழுவில் இடம்பெற்றுள்ள குடிநீர் அமைச்சக முதுநிலை ஆலோசகர் திரு ஜார்க்கர் உள்ளிட்ட 2 அதிகாரிகள் நேற்று இரவு சென்னை வந்தனர். 9 பேர் கொண்ட மத்திய குழு இன்று முதல் 2 நாட்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு மத்திய அரசுக்கு தனது அறிக்கையை மத்திய குழு அளிக்கவுள்ளது.